Thaiveedu, February இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று.
பேயின் இரை. எழுதி வாசிப்பவர் பெருநிலன். நாங்கள் இந்த முகாமுக்கு கொண்டு வரப்பட்டு இன்றோடு மூன்று மாதம். யாரும் நிம்மதியாக உண்ணவோ உறங்கவோ இல்லை. அத்தனை பெருவாழ்வை தொலைத்த விரக்தி. ஆறிலிருந்து அறுபது வரை அனைவருக்கும் இதே நிலை. முகாமில் இளைஞர்கள் யுவதிகளின் நிலை மிக பரிதாபமாக இருக்கிறது. முகாமைச் சுற்றி இராணுவ வேலி, நடைமுறையில் இராணுவ சட்டம். உம் மகேஷின் மனம் தவித்தது. பட்டதாரி ஆசிரியனான மகேஷ் கடமையையும் சமூக சேவையையும் மனதார நேசிக்கும் பக்குவமுடையவனாக தன் ஆளுமையை வரைத்திருந்தான். தாய் ஒரு ஆசிரியை, தந்தை ஒரு கமக்காரன். அவனிடம் கற்ற மாணவர்கள் சிலரும் இந்த முகாமில் இருந்தனர். பகீரதன், ஆண்டன், நீலன், வத்சலா, கோமகள், லதா, பிரியா ஆகியோர் மகேஷின் மாணவர்கள். அந்த மாணவிகள் எப்படி இதிலிருந்து மீள்வார்கள் என்பதே மகேஷின் பதட்டமாக இருந்தது. அவர்களின் வத்சலா முகாமைத்துவ பீடத்திற்கு தெரிவானவள். ஒரு மாவீரனின் தங்கை, விளையாட்டு வீராங்கனை, அன்பான அடக்கமான கண்ணியமான பிள்ளை என்பதால் சிரேஷ்ட மாணவர் தலைவியாக தெரிவு செய்யப்பட்டவள். எப்போதும் தன் ஆசிரியர்கள் மீது பக்தியை பேணுபவள் என்பதால் அனைவரினதும் அன்பிலும் அக்கறையிலும் திளைத்தவள். இரண்டு மாதத்திற்கு முன்னர் உடையார்கட்டில் செல்விழுந்து தாயை இழந்து தகப்பனோடு இந்த முகாமில் வந்து சேர்ந்ததை மகேஷ் அறிவான். அடிக்கடி மகேஷின் தரப்பால் கொட்டகைக்கு பிள்ளைகள் வந்து தங்கள் ஆசிரியரோடு கதைத்துச் செல்வார்கள். பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பங்கள் கேட்டபோதெல்லாம் மகேஷ் தான் அவற்றை நிரப்பி வழிகாட்டுவான். மகேஷ் குடும்பம் அங்கிருந்த இருநூறு தரப்பால் குடில்களில் ஒன்றில்தான் தங்கியிருந்தனர். முதல் வந்தவர்களுக்கு பாடசாலை வகுப்பறைகளில் தங்க இடம் கிடைத்தது. இன்றும் அவர்கள் வருவார்கள். அவர்களை முகாமிலிருந்து விடுவிப்பதாக நேற்று முகாமை பார்வையிட வந்த மேஜர் ஜெனரல் வடுகொடபிட்டிய மகேஷிடம் சொன்னார். முகாம் பாடசாலையை மகேஷ் முன்னின்று நடத்துவதாலும் ஆங்கிலத்தில் உரையாடும் திறன் உள்ளதாலும் அங்கு மகேஷ் முதன்மை பெற்றவனாக இருந்தான். காலை எழுந்து பாடசாலைக்கு புறப்பட்ட மகேஷ் ஏதோ எண்ணியவனாக தன் மாணவிகள் தங்கியிருந்த பாடசாலை கட்டடமான மாடியை நோக்கி நடக்கத் தொடங்கினான். இன்னும் ஒரு வாரத்தில் இவர்களை இங்கிருந்து அனுப்பிவிடுவார்கள். பாவம் பிள்ளைகள், மகேஷின் மனம் பேசியது. தன் பிள்ளைகளோடும் மனைவி ராதாவோடும் தனியே வந்திருந்தான் மகேஷ். தாயும் தகப்பனும் தங்கையும் இன்னோர் முகாமுக்கு ஏற்றப்பட்டு விட்டார்கள்.
அன்று மகேஷ் இராணுவத்திடம் எவ்வளவோ கேட்டும் அது வவுனியால சேர்க்கலாம் சார், பயப்படவானாம் என்று கூறி சமாளித்தார்கள். தங்கை கெட்டிக்காரி, தகப்பன் தாயை பார்த்து கொள்வாள் என்பது மகேஷின் நம்பிக்கை. எங்களுக்கு இந்த கதியா, நாங்கள் உயிரோடாவது தப்பினோம் என்றது அவனது மனது. உம் அவனது எண்ணங்களில் கடந்து வந்த நாட்கள் மிதந்து வலித்தன. தருமபுரம், விசுவமடு, சுதந்திரபுரம், இருட்டுமடுதான் இந்த யுத்த பிசாசின் பிடியிலிருந்து மீண்டு வந்த அவர்களின் பாதை. அக்கராயனில் இருந்து கடந்த டிசம்பர் மாதம் சிறிது சிறிதாக அந்த குடும்பம் நகர்ந்து கிளிநொச்சி வரை வந்து ஒரு மாதம் சொந்தக்கார வீட்டில் தரித்து இருந்து அங்கும் யுத்தம் செல்லையும் வான் தாக்குதலையும் கொண்டு வர ஓர் இரவில் வீட்டிலிருந்து பொருட்களை ரெண்டு டிராக்டரில் ஏற்றி வட்டக்கட்சிக்கு ஒரு நிலவில் கொண்டு சென்று இடம் தேடி அலைந்து பெரிய குளத்தில் வயலருகே உள்ள மேட்டில் ஒரு தகரக்கொட்டகை அமைத்து அதில் மனைவி ராதா, எட்டு வயது மகள், முதியவர்களான அப்பா அம்மாவோடும் தங்கை குடும்பத்தோடும் தங்கிவிட்டு ஒரு வாரத்தில் மீண்டும் தருமபுரம் கானானில் இடமெடுத்து அங்கு இந்த கொட்டகையை போட்டிருந்து எல்லோரையும் போல தற்காலிக பாடசாலை கற்பித்துக் கொண்டிருந்தான். அங்கு மூன்று மாதங்கள் ஓடின. போராளிகள் மரணம் தினமும் நாளுக்கு நாள் அதிகரித்து ஒரே வீரச்சாவின் ஓலம் ஒருபுறம், சண்டை நாளுக்கு நாள் அருகில் வருவதை எல்லோரும் உணர்ந்தனர். அடிக்கடி வந்து குண்டறியும் மிக்கும் புக்காராவும் ஆட்லரியும் ஒருவரையும் நிம்மதியாக உண்ணவும் உறங்கவும் விடவில்லை. வெள்ளத்தாட்சிகள், முதியவர்கள், குழந்தைகள் ஆங்காங்கு சிதறி பலியானார்கள். மரணமேட்டில் எல்லோரும் நிற்க வைக்கப்பட்டிருப்பதை மகேஷ் உணர்ந்தான். இரவில் போர் பகலில் இல்லை, பகலில் இருப்போர் இரவில் இல்லை. குழந்தைகள், முதியவர்கள் என அன்றாடம் மரண ஓலமும் பிணங்களை சுமப்பதும் எரிப்பதும் நடந்து கொண்டே இருந்தது. இது தமிழ் சமூகத்தின் வரலாற்றில் இருண்ட நாட்கள். இதனை நாமே நமக்கு பரிசளித்ததாக அவன் எண்ணுவதுண்டு. அன்று தர்மபுரம் கானானில் அமைக்கப்பட்டிருந்த பாடசாலையில் படிப்பித்துக் கொண்டிருக்க திடீரென எல்லோரும் தலைதெறிக்க ஓடி பங்கருக்குள்ளும் கட்டடங்களின் இடுக்குகளிலும் ஒளிந்தார்கள். மகேஷ் ஒரு தொட்டிக்குள் அடுக்கப்பட்ட மரத்தளபாடங்களுக்குள் ஒளிந்தான். மிக் விமானத்தின் இரைச்சல் நெருங்கியது. காது வெடிக்கும் இரைச்சல் அது. பதட்டமும் விரக்தியும் ஒவ்வொருவர் நெஞ்சையும் படபடக்கச் செய்தது. ஐயோ ஐயோ! பெண்களின் அலறலும் சிறார்களின் ஓலமும் வானை முட்டியது. திடீரென மகேஷின் இடத்துக்குள் நுழைகிறான் ஆசிரியர் வசந்தன். அரக்கு அரக்கு, குந்த குத்த போறான் குத்த போறான். மகேஷையும் தள்ளிவிட்டு அவனோடு ஒட்டி நிலத்தில் படுத்தான் வசந்தன். அவனது நெஞ்சு படபடவென்று அடித்து அம்மா அப்பா அக்கா என அவனது உதடுகள் நடுங்கின. எங்கட கொட்டில் பக்கம்தான் குத்துரான் மகேஷ் என்று பதறி எழும்பி ஓடினான் வசந்தன்.
குடும்பத்தார் பாடசாலை அருகில் உள்ள வளவில் ஒரு கொட்டகையில் இருக்க இவன் பாடசாலைக்கு காலையில் வந்துவிட்டான். வசந்தன் பதறியோட பார்த்து கொண்டிருக்க முடியாது மகேசும் ஓடினான். அவனது கொட்டகை இருந்த பக்கமே குத்தி எழுந்தது மிக். அடுத்த கணம் உலகமே அதிரும் பிரமாண்ட இரைச்சலான வெடிப்புச் சத்தம் வசந்தன் வீட்டு பக்கம் புகைந்தது. வீடு சிதறிப்போனது. அயலில் மரங்கள் சிதைந்தன. அணுங்கல் மட்டும் கேட்டது. அது தாயின் அணுங்கல். குடும்பத்தில் மற்றவர்கள் சிதறிப்போனார்கள். கொடுமை கண்முன் நிகழ்ந்தது. கால் உடைந்து போன தாயை வைத்தியசாலைக்கு ஏற்றிவிட்டார்கள். வழமை போல மரணச்சடங்கு. மூன்று சிதறிய உடல்களையும் அள்ளிக்கொண்டு உறவினர் மயானத்தில் தாட்டனர். வசந்தனோடு ஆறுதலுக்கு இருக்கவும் தாயாரை வைத்தியசாலையில் போய் பார்க்கவும் வசந்தனோடு அலைவதாய் மகேஷின் நாட்கள் போயின. அங்கிருந்து புறப்பட்டு விஸ்வமடு, பின் ஒரு வாரத்தில் சுதந்திரபுரம். அங்கிருக்கும் போது கடும் சண்டை. பங்கருக்குள் ஒரு குடும்பம் அழிந்தது. விடிய அள்ளிச் சென்றார்கள் அயலவர்கள். இப்போது எண்ணி பார்க்க மகேஷுக்கு அதிசயமாக உள்ளது. தாங்கள் எப்படி தப்பினோம்? யார் காத்தது? கடவுள் காத்தார், கடவுள் காத்தார் என்று அம்மா அடிக்கடி கூறுவது அவனது காதில் கேட்டது. விழுந்து கிடந்த பாலை மரத்தை அரணாக்கி தாங்கள் பங்கர் செய்து அதற்குள் கழிந்த நாட்கள் அவனது கண்ணில் வந்து மனதை அழுத்தியது. மனம் ஓலமிட்டது. பக்கத்து பங்கரில் செல் விழுந்த அந்த நாள் உலகமே வெறுத்தது. அந்த பொழுதை எண்ண அவனுக்கு இதயம் படபடவென்று அடித்தது. தாய், குழந்தைகள், தகப்பன் என்று அந்த அப்பாவி குடும்பத்தை அது பலியெடுத்தது. விடியும் வரை இறந்து போன தாயின் முலையில் பசியால் தவித்த குழந்தை சூப்பியபடி அரை உயிரும் குறை உயிருமாக இருந்ததை அயலவர்கள் மீட்டெடுத்தார்கள். அடுத்த நாள் சுதந்திரபுரம். அங்கிருந்து வைத்தியசாலை முற்றத்தில் பல ஆயிரம் பேர் குடும்பம் குடும்பமாக தங்கினர். தகரமும் தரப்பாலும் மேலே போட்ட குடில்களும் குடிலும் இல்லாத வெறும் நிலத்தை துப்புரவு செய்த அமர்ந்த மக்களும் மரக்கறி இல்லாது கொண்டு சென்ற கோழிகளே கறியான பொழுதுகளும் அது நாலு நாளில் மட்டுப்பட்டது. அன்று பொழுது சாயும் நேரத்தில் ஆமி உள்ளுக்கு வரப்போறான், சண்டை பிடிக்க போறோம், எல்லாரும் பங்கர்ல இருங்க என்று போராளி ஒருவன் சொல்லிக்கொண்டு துப்பாக்கியோடு விரைந்தான். அவனைத் தொடர்ந்து பலர் அணியாக ஓடினர். அவன் சொன்னபடி அன்று இரவு சுற்றி வளைப்புக்குள் மக்கள் அகப்பட்டனர். சண்டை ஏதும் இடம்பெறவில்லை. மக்களை மேற்கு பக்கமாக நகருமாறு இராணுவம் ஒலிபெருக்கியில் அழைத்தது. மக்கள் கையில் கிடைத்த பொருட்களோடும் பொதிகளோடும் இரவிரவாக நடந்தார்கள். தம் பிள்ளைகள் இயக்கத்தில் என்று துடித்த குடும்பத்தினர் ஆட்சி தோட்டத்துக்கு போக முயன்றார்கள்.
என்னென்று மாஸ்டர் பிள்ளைகளை விட்டுட்டு வாரது? நாங்கள் தேவிபுரம் போறோம், நீங்கள் போங்கோ என்றனர் சிலர். மகேஷ், இது முடிவெடுக்க வேண்டிய நேரம், இனி போனால் மரணமே என்று தன்னோடு இருந்தவர்களை வழிநடத்தினான். அம்மாவையும் அப்பாவையும் தேற்றி நடக்க பண்ணினான். தங்கச்சி குடும்பமும் தொடர்ந்தது. நாங்கள் உயிர் பிழைக்க ஒரே வழி ஆமியிட்டு போவதுதான், வாங்கோ போவோம். அன்று ஒரு முழு நிலவு நாள். மக்கள் வெள்ளம் மேற்கு பக்கமாக புறப்பட்டது. இன்னொரு மக்கள் வெள்ளம் தேவிபுரத்தை நோக்கி புறப்பட்டது. எப்படி அவனை நம்பலாம்? என்ன செய்வானோ? ஒண்டா சுட போறான். அது ஒவ்வொருவரும் பேசியவை. வேறு வழி இல்லை, முல்லைத்தீவு நிறைஞ்சிட்டது. ஒரு செல்லில ஒரு குண்டில ஆயிரம் பேர் சாவோம். அங்க போனான் அது மரணக்குழிதான் என்று விளக்கினான் மகேஷ். தம் கையில் அகப்பட்ட பொருட்களை கொண்டு ஆமி நின்ற பக்கம் போகும் அணியில் மகேஷ் குடும்பமும் சேர்ந்தது. உடைகள் அடங்கிய பெட்டியை, தொலைக்காட்சி பெட்டியை, அலங்கார சாமான்களை, தளவாடங்களை, வாகனங்களை என முழு உழைப்பையும் தெருவில் விட்டு நடக்கத் தொடங்கினர். பணக்காரர்கள் முதல் சாதாரண குடும்பங்கள் வரை கஷ்டப்பட்டு உழைத்த எல்லாத்தையும் தொலைத்துவிட்டு அங்க போய் என்ன செய்யறது? அம்மா புலம்பினா. சரியம்மா, உயிரை விட அது மேலா? பொம்பளை பிள்ளைகள், பெடியங்கள், அவங்களுக்கு என்னென்று நம்புறது? என்ன நடந்தாலும் வேற வழி இல்லை, மரண பொறியில நாங்கள். சரி வெளிக்கிடுங்க. அந்த வாழைத்தோட்டத்தில் எல்லோரும் கூடுகிறார். இந்த நாள் கிருஷ்ணபிள்ளை தலைவர் வான் தாக்குதலில் கொல்லப்பட்டு அவரை அடக்கம் செய்தோம். ஸ்கந்தபுரத்தில் பல சேவைகள் செய்த பெரியவர். கொஞ்ச பேர் சென்று அவரின் இறுதிச் சடங்கை செய்தோம். மகேஷ் எண்ணிக்கொண்டான். இப்படி எத்தனை மனித உயிர்களை இந்த வன் செயல் காவு கொண்டது. கால்கள் கோரை புற்களால் வெட்டப்பட்டு எரிந்தது. முள்ளுக்குத்தி நொந்தது. பிள்ளைகள் முதியவர்கள் நடக்க முடியாமல் தள்ளாடினர். ஒரு சிறுவன் கத்தினான், அப்பா செருப்பு கழண்டுட்டுது. சரி ஐயா, அழாத, நான் தூக்குறேன். ஒரு தாய் அவனை தேற்றினாள். அன்று அந்த நிலவில் ஒரு மாட்டுப்பட்டி நகர்வதைப் போல நகர்ந்த மக்கள் இருட்டு மடுவில் நின்ற இராணுவத்திடம் போய் சேர்ந்தார்கள். அது விடியற்காலை மூன்று மணி இருக்கும். இராணுவம் வந்தவர்களுக்கு ஆரம்ப உபசரிப்பை செய்தார்கள். தேநீர் தந்தார்கள். பல பஸ் வண்டிகளில் ஏற்றி பிரமந்தனாறு பாடசாலை இராணுவ முகாமிற்குள் கொண்டு சென்றார்கள். காலை ஆறு முப்பது மணி இராணுவம் பனிஸ் கொடுத்தது. பசியால் வந்தவர்கள் அவர்கள் சிற்றுண்டிகளை பெற்றுக் கொண்டார்கள். சிலர் வரிசையில் நின்று பதிந்தார்கள். வரிசையில் நின்று பதிவுகள் செய்யப்பட்ட இடத்தில் மகேஷ் அணியில் வந்த பலர் நின்றார்கள். திடீரென வானை பிளக்கும் வெடியோசை. எல்லோரும் நிலத்தில் படுத்தார்கள். என்ன நடக்கிறது என புரியவில்லை. பிள்ளைகள் கதறினர்.
ஒரு பதினைந்து பேர் அதில் செத்ததாக கதைத்தனர். பொதுமக்கள் மூன்று பேரும், மீதி அனைவரும் இராணுவத்தினர். அநேகர் பெண் இராணுவத்தினர். தற்கொலை குண்டு வெடித்தது என்று கூறினார்கள். மகேஷின் மனதில் அந்த நிகழ்ச்சி நிழலாடியது. எங்களோடு வந்த சசிகுமார் சார், புண்ணியமூர்த்தி சார், ஒரு பெண் அந்த இடத்திலே இறந்தார்கள். அவர்களின் இறப்பை கண்ணால் கண்டது கண்ணுக்குள் இருக்கு. சசிகுமார் சார் கதிரையில் இருந்தபடி மரணமானார். குண்டு துகள்கள் அவரின் இதயத்தை ஓட்டை போட்டது. அமர்ந்தபடி இறந்திருந்தார். அந்த காட்சியை களைத்த ஒருவர் அமர்ந்திருப்பது போல மனசிலே படிந்து கண்ணில் தெரியுது. பிணங்கள் சிதறி கிடந்தன. கொட்டியா கொட்டியா என்று வரிசையில் நின்றவர்களை தாக்கினர் இராணுவத்தினர். அருகில் நின்ற ஆண்களை அடித்து வதைத்தார்கள். தமது வன்மத்தை காட்டினார்கள். அவர்களிடம் வந்தவர்களை கொடுமைப்படுத்திய வரலாற்று நிகழ்வு நிகழ்ந்த வேளை அது. அடிவாங்கியவர்களை அவர்களை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றார்கள். அன்றிரவு பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் அனைவரும் நித்திரை கொள்ள விடாது முற்றத்தில் இருத்தினார்கள். அது தமது சகாக்களை தற்கொலை தாக்குதலில் இறந்து போனதில் அவர்கள் அதிகம் ஆத்திரம் கொண்டிருந்தார்கள். பஸ்ஸில் ஏற்றி வவுனியாவுக்கு கொண்டு செல்வதாக கூறி அன்று விடியும் வரை தரையில் பனிக்குளிரில் வதைக்கப்பட்டதை மகேஷ் நினைத்து கொண்டான். காலையில் வரிசை வரிசையாக பஸ்கள் வந்தன. மக்கள் வரிசையில் விடப்பட்டு எல்லோரும் ஏற்றப்பட்டனர். தன் பாட்டி வேறொரு பஸ்ஸில் ஏற்றப்பட்டு விட்டதை கண்ட சிறுவன் கதறி கதறி அழுதான். அவனை பார்த்த அனைவரும் கண்கள் கலங்கினர். இறக்குமாறு அவன் பிடிவாதமாக அழுது பின் கல்லும் கரைவதாய் அவனின் பாட்டியை இறக்கி அவனோடு விட்டார்கள். பல பாட்டிகள் வேறு பஸ்ஸில் ஏற்றப்பட்ட நிலைமையில் அவர்கள் பராமரிக்க ஆள் இல்லாது முகாம்களில் மாண்டனர். மகேஷின் பெரியம்மா வேறு முகாமில் தனியே விடப்பட்டு இறந்ததை எண்ணிக்கொண்டான். பாடசாலைகள் முகாம்களாகின. இந்த வரலாற்று காலத்தில் நாம் மீளுவோமோ என்று அடிக்கடி மகேஷ் எண்ணியதுண்டு. அன்று மாலை மக்கள் கொண்டு வரப்பட்டு முகாமில் இறக்கப்பட்டார்கள். வவுனியாவில் இடம்பெயர்ந்தோர் முகாம் அத்தனை நிர்வாக கட்டமைப்புகளும் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. இளைஞர்கள், யுவதிகள் பேர் வாசிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார்கள். இயக்கத்தில் இருந்தவர்களை களைந்தார்கள். இயக்கம் பலவந்தமாக பிடித்தவர்களையும் கொண்டு செல்வதை தடுக்க பெற்றோர், உறவினர், ஏன் மக்களும் போராடினார்கள். ஆனால் அவர்கள் விசாரித்து விடப்படுவார்கள் என ஏற்றிச் சென்றார்கள். எஞ்சிய யுவதிகள், இளைஞர்கள் தினமும் பயத்தில் பொழுதை கழித்தார்கள். அன்று இரண்டு வாகனங்களில் கம்பிக்கட்டைகள் முகாமுக்கு கொண்டு வரப்பட்டன. முள்ளு கம்பிகளும் கொண்டு வரப்பட்டன. சீக்கிரமாக அந்த முகாமில் ஒரு பகுதி அடைக்கப்பட்டு இடம்பெயர்ந்த இந்த மக்களின் நடமாட்டம் குறுக்கப்பட்டது. ஒரு மனிதன் அடுத்த மனிதரின் சுதந்திரத்தை நசுக்குவதால் தான் உலகெங்கும் கொந்தளிப்பும் அமைதியின்மையும் நிலவுகின்றதனை மகேஷ் வேதனையோடு நினைத்து கொண்டான்.
போராட்டம் என்று கூறி அதன் அறங்களை புறக்கணித்து பிள்ளைகள் பிடுங்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டமை வெள்ளத்தை கையால் அணை கட்டிய மாதிரியாய் நிகழ்ந்ததையும் அதனை எதிர்த்தோர் குரல் கொடுத்தோர் துன்புறுத்தப்பட்டதையும் மகேஷ் கண்ணால் கண்டதை நினைத்து வருந்தினான். இந்த போராட்ட தொடக்கத்தில் எங்கள் வீட்டில் சஞ்சரித்த போராளிகள் பலர். அவர்களை நேசித்து பசி தீர்த்து போராட்டம் செழிக்க ஒரு உதவினோமே அவனது மனம் விரும்பியது. போராட்டத்தின் மீது அவனுக்கு இருந்த காதலும் அவன் செய்த ஒத்துழைப்பும் போராட்டத்தின் வளர்ச்சிக்கு உதவியோரில் அவனும் இருந்தமையும் அவமானமாக அவனால் உணரப்பட்டது. பல போராட்டக் குழுக்களும் திரண்டு ஒன்றிணைய தடையாக இருந்த பேராசையும் அதிகார வெறியும் இந்த அவல நிலையை இந்த சமூகத்துக்கு கொணர்ந்து ஒரு வரலாற்று அவலத்தை இழப்பை ஏற்படுத்தியுள்ளதை அவன் எண்ணி வருந்தினான். அதனால் அடிமைகளாக்கப்பட்டு விலங்குகள் போல அடைக்கப்பட்டுள்ள மாந்த நிலைமையை எண்ண தன் வாழ்நாள் முழுவதையும் ஒரு போர் சூழ்ந்த சூழலில் வாழ்ந்ததையும் இயல்புச் சூழல் அறியாது காலம் நகர்ந்ததையும் நினைக்க ஒவ்வொருவரும் மனநோயாளிகளாகவே ஆகிப்போனதாக அவன் உணர்ந்தான். ஏனைய தேசத்து மக்களில் இருந்து பல தசாப்தங்கள் விலகி கீழே இருப்பதையும் அந்த வாழ்வை எப்படி இவர்கள் எட்டப்போகிறார்கள் என்றும் அவனது மனம் அடித்து கொண்டது. சாதாரண விலங்குகளின் தேவை தமக்கு விருப்பமான உணவும் பாதுகாப்பும். அவை கூட இந்த முகாமில் நவீன மனிதர்களுக்கு இல்லை. பெண் பிள்ளைகளின் பாதுகாப்பு மிக மோசமாகி உள்ளதை அவனால் தாங்க முடியவில்லை. வசந்தன் தாயோடு தனியே இருப்பான். எந்த முகாமில் இருக்கிறானோ பாவம். தன் நண்பனை எண்ணிக்கொண்டான் மகேஷ். இன்று இந்த முகாமில் எத்தனை பேரை அள்ளப்போகிறார்களோ? அன்று அந்த ஒலிபெருக்கி ஒலித்தது. ஒருத்தரும் பயப்பட வேணாம், இயக்கத்தில் இருந்தவங்க பேர் பதிங்க என்ற அறிவிப்பு ஒலி அவனுக்கு நினைவில் வந்தது. பெற்றோர் கதற கதற அழைத்து கொண்டு செல்லப்பட்டவர்கள் இன்னும் திரும்பவில்லை என்று அவனது மனம் வெந்து கொண்டது. மனிதர் அனைவருக்கும் சமமான இந்த பூமியில் அதிகாரம் செய்வோரும் அடக்கப்படுவோரும் என மனிதர்கள் தம் சுய நல்வாழ்வுக்காக சக மனிதரை நசுக்கி இத்தனை துன்பங்களை இயற்கை அழிவுறச் செய்கிறார்களே. கற்றவர் கல்லாதவர் என்று இந்த பேராசைக்கு எல்லைகள் இல்லை. மகேஷ் உள் இருக்கும் ஆசிரியர் உள்ளம் கசிந்தது. முகாமில் புலனாய்வாளர்கள் விதைக்கப்பட்டிருந்தார்கள். யுவதிகள் அவர்கள் அழைக்கும் போதெல்லாம் அவர்களின் அறைக்கு செல்ல வேண்டும். அங்கு விசாரிக்கப்படுவார்கள். இந்த கொடுமை எல்லா பெற்றோரையும் குடும்பத்தினரையும் விரக்தி அடை செய்தது. ஆமிக்கும் புலனாய்வாளர்களுக்கும் இசைந்து கொடுத்தவர்கள் அச்சுறுத்தலின்றி இருக்கலாம் என்ற நிலைமை ஏற்பட்டது.
அந்த பெண் பிள்ளைகளிடம் கொஞ்சம் பேசி அவர்களை கவனமாக இருக்கச் சொல்ல வேணும். மற்ற பிள்ளைகளுக்கு என்ன நடந்ததோ? அன்றைக்கு அந்த அறையில் வச்சு விசாரித்தார்கள். என்ன அநியாயத்தை அந்த பிஞ்சுகளுக்கு செய்தாங்களோ? எங்கள் சமூகத்தின் பாவத்தை சுமக்கிறோமா? சார், அந்த கேம்பஸ் பிள்ளைகளை அவங்க வேனில ஏற்றி எங்கேயோ கொண்டு போயிட்டு இப்போதான் இறக்கி விட்டு போறாங்க. ஒரு பதினைந்து நாளுக்கு முன் அடுத்த தரப்பாளில் தங்கியிருக்கும் செல்வம் ஒரு நடு இரவில் அழைத்து கவலையோடு காதும் காதும் வைத்தா போல சொன்னது மகேஷிற்கு இப்பவும் பதட்டத்தை தந்தது. பாவிகள் இப்படியும் செய்கிறார்கள். யார்கிட்ட சொல்லலாம் கடவுளை தவிர. சரி, மிச்ச பிள்ளைகளையும் கொஞ்சம் வழிப்படுத்த வேணும். சில பிள்ளைகள் கெட்டித்தனமாக நடந்து கொள்ளுதுகள். எவ்வளவு பயப்படுத்தினாலும் துணிச்சலாயிருக்குதுகள். அதுகளுக்கு அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. சில பிள்ளைகள் பயந்து காவாலிகள்கிட்ட அகப்பட்டுவிடும். எச்சரிக்க வேணும். மகேஷின் மனம் அவசரப்பட்டது. மகேஷ் அப்பிள்ளைகள் இருக்கும் கட்டடத்தின் முன் நிற்கும் மாமரத்தின் அடியை அடைந்தான். எதிர்பாராமலே வத்சலா அங்கே தன் ஆசிரியர் வந்ததைக் கண்டு ஓடி வந்தாள். சார், என்ன இந்த நேரத்தில் முகமெல்லாம் வாடி கிடக்கு? அவள் முந்திக் கொண்டு கேட்டதை மகேஷால் உணர முடிந்தது. வத்சலா, என்ன செய்கிறீர்கள்? எப்படி இருக்கிறீர்கள்? பிரச்சனை ஒன்றும் இல்லைத்தானே? அவர் அடுக்கிய கேள்விகளுக்கு ஒரு பதிலும் இல்லை. சாப்பிட்டாச்சா சார்? ம், வாரக்கிழமை உங்களை கேம்பஸுக்கு அனுப்பிடுவாங்க என்றான் மகேஷ் அவளை பார்த்து. இதுக்காகவா இவர் இப்படி விடியவே வந்தார்? வத்சலா எண்ணினாள். ஓம் சார், வாரக்கிழமையாம். ஆனா விசாரணை முடிய இல்லை. வத்சலா, ஒன்றுக்கும் பயப்பட வேணாம். உம்மை இவங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. சும்மா விரட்டி அங்கவா இங்கவா என்பாங்கள். ஒன்றுக்கும் எடுபட வேணாம், சரியா? கவனம். மகேஷ் சுற்றி வளைப்பதை வத்சலா உணர்ந்தாள். அவன் சொல்வதை கேட்டுக்கொண்டே நின்ற அவள் சரி என்பாள் என்ற எதிர்பார்ப்பில் அவளது முகத்தை நிமிர்ந்து பார்க்கிறான் மகேஷ். சரணமற்று நின்ற அவளது இரண்டு கண்களிலும் கண்ணீர் பொலபொலவென்று ஊத்த வத்சலா தலையை கவிழ்ந்தபடி அந்த இடத்தை விட்டு விரைவாக நகர்கிறாள். மகேஷ் ஒன்றும் செய்ய முடியாது விறைத்து போகிறான். இதயம் படபடவென்று அடிக்கிறது. அந்த மாமரத்தில் இருந்த தோல் மட்டும் அரிக்கப்பட்ட பிஞ்சு மாங்காய் அவனது காலடியில் விழுந்து உருள்கிறது. நன்றி, வணக்கம்.